Hi viewers, அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் எஸ்ஆர் தமிழ் டிவி.
நமிசாரண்யவானம் ஒரு புனிதமான வட்டத்தில் சூதக முனிவர் தியானத்தில் அமர்ந்திருந்தார். அவரைச் சுற்றி சீடர்கள் அமர்ந்திருந்தனர். குருவே, நாங்கள் வாழ்க்கையில் தர்மம், நல்வழி என பல விஷயங்களை உங்களிடம் கேட்டு தெரிந்திருக்கிறோம். ஆனால் அதற்கு சூதக முனிவர், ஆம் குழந்தைகளே, தயங்காமல் கேளுங்கள். உங்கள் சந்தேகங்களை தீர்ப்பதே என் கடமை. குருவே, இந்த உயிர் எப்படி பிறக்கின்றன, இறக்கின்றன, மேலும் மரணத்துக்கு பின் என்ன நடக்கிறது என்பதை எங்களுக்கு தெரியவில்லை. அது என்னவென்று எங்களுக்கு சொல்ல முடியுமா? அதற்கு சூதக முனிவர், நிச்சயமாக இது போன்ற ஐயங்களை நீக்குவதே ஒரு குருவின் முக்கியமான பணி. உங்களுக்கு சொல்ல வரும் விஷயம் மிகவும் முக்கியமானது, விசித்திரமானது. அதற்கு சீடர், அதை கேட்டு தெரிந்து கொள்ள எங்கள் மனமும் காதும் தயாராக உள்ளது குருவே. அதற்கு சூதக முனிவர், நீங்கள் கேட்கும் விஷயங்கள் அனைத்தும் என் குரு வியாசகர் மூலமாகவே நான் அறிந்தேன். திருமால் அனைத்து உயிரினங்களையும் காத்து வருபவர். அவருடைய வாகனம் கருடனுக்கு ஒரு முக்கியமான போதனையை வழங்கினார். அதற்கு சீடன், கருடனுக்கா? அதாவது அதுதான் கருட புராணமோ? அதற்கு சூதக முனிவர், அப்படித்தான் இந்த உரையாடலே இன்று கருட புராணமாக அழைக்கப்படுகிறது. அதில் உயிர் பிறப்பு, இறப்பு, மரணத்துக்கு பின் அந்த உயிர் எங்கு செல்கிறது, என்ன தண்டனைகள், ஏமாற்றங்கள் என்பது எல்லாம் கூறப்பட்டுள்ளது. அதற்கு சீடன், யமலோகத்தில் கூட விதிமுறைகள் உள்ளதா? ஆம். அதற்கு சூதக முனிவர், ஒவ்வொரு நாட்டின் எப்படி சட்டத்திட்டங்கள் இருக்கிறதோ அதுபோல் யமலோகத்தில் ஆன்மாக்களுக்கும் விதிமுறை உள்ளன. மனிதன் பூமியில் செய்யும் கர்மாக்களின் அடிப்படையில் யமதர்மராஜா தண்டனையை அளிக்கிறார். அதற்கு சீடன், ஓஹோ, இது கற்பனை செய்ய முடியாத விஷயம். அதை பற்றி விரிவாக கூறுங்கள் குருவே.
அதற்கு சூதக முனிவர், நிச்சயமாக நீங்கள் அதை கேட்கும்போது கவனத்துடனும் பக்தியுடனும் கேட்க வேண்டும். மனிதன் வாழ்க்கையின் நோக்கம், நல்வழி, மறுபிறவி, தண்டனை, பரிசு இவை அனைத்தும் அதனுடன் தொடர்புடையவை. அதற்கு சீடன்,
குருவே, இந்த கருடன் யார்? ஏன் திருமாலின் வாகனமாக இருக்கிறார் என்று சீடன் கேட்டபொழுது அதற்கு சூதக முனிவர்,
மிகச் சிறந்த கேள்வி. கருட புராணத்தை தெரிந்து கொள்வது மிகவும் அவசியம். அதன் பின்தான் கருடனின் ஆழமான பகுதிகளுக்கு நாம் செல்ல முடியும். அதற்கு சீடன், குருவே, தயவு செய்து எல்லா எல்லாவற்றையும் எங்களுக்கு எடுத்துரையுங்கள். அதற்கு சூதக முனிவர், நிச்சயமாக நீங்கள் உண்மையாய் கேட்க தயாராக உள்ளீர்கள். வாருங்கள், முதலில் நம் கருடனின் வரலாற்றையும் அதன் பின் மரணத்துக்கு பின் ஆன்மா மேற்கொள்ளும் பயணத்தையும் நாம் ஆராய ஆரம்பிக்கலாம்.
மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.